ஏன் கர்த்தர் பரீட்சை அனுமதிக்கிறார்? விசுவாசத்தை துவக்கும் போது நல்லா இருக்குது, அவரே அதை முடிக்கும் போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது. இது நடுவில் ஏன் இந்த பரீட்சையை தேவன் அனுமதிக்கிறார்? வேதத்தில் அநேக காரியங்கள் இருந்தாலும் ஒரு சில காரியங்களை மட்டும் நான் உங்க மத்தியில சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. ஒரு பிரசங்கமாய் தயவாக இதை கேட்க வேண்டாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தருகிற வார்த்தை. நமக்குள்ளே ஏன் என்ற கேள்வி எழும்பாத யாருமே கிடையாது. விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் வர ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டார், அடியனுக்கு என்ன தருவீர், அடியனுக்கு என்ன தருவீர்? அதுக்கப்புறம் தான் அவனை அதுக்கப்புறம் தான் ஆபிரகாம் விசுவாசித்தான்ட்டே பைபிள்ல இருக்குது. சில நேரத்தில் நாம் நிற்கிற நிலைகள், நடக்கிற பாதைகளில் நமக்குள்ளே சில கேள்விகள் எழும்பும். தேவன் அதை குறையாய் பார்க்காமல் அதை நம்முடைய பலவீனமாய் பார்த்து அவருடைய பலத்தை அதில் விளங்க பண்றார். ஆபிரகாம் அடியனுக்கு என்ன தருவீன்னு கேட்டதும் ஒன்ன போய் கூட்டிட்டு வந்தேன் பாரு அப்படி சொல்லலை. ஆபிரகாம் ஒரு கூடாரத்தை போட்டுட்டு உக்காந்துருந்து அடியனுக்கு என்ன தருவீர்? ஆண்டவர் சொன்னார், நீ வெளியே வா, நான் விரித்த வானத்தை பார். நீ விரித்த கூடாரத்தை பார்த்துட்டு இருந்தா உனக்கு விசுவாசம் வளராது. அவர் ஒருவராய் வானங்களை விரித்து. ஆமென். நாம பெட்ல ஒரு பெட்ஷீட் போடுறதுக்கே நாலு பேர் வேணும். தனியா இந்த பக்கம் இழுத்து அங்கிருந்து இல்லை. அவர் ஒருவராய் வானத்தை விரித்து. தூதர் யாரையுமே ஹெல்ப் கூப்பிடல. பாருங்க, இந்த பூமியில அவருக்கென்று நிற்க ஒருவரும் இல்லை என்று கண்டு அவர் அதிர்ந்தார் என்று சொல்லல, அவர் ஆச்சரியப்பட்டாராம். தம்முடைய தோளிலே அவர் சாய்ந்து கொண்டார். ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி அவர் நம்ம எல்லாம் நமக்கு சப்போர்ட்டா யாரும் இல்லைன்னா ஆமே, அவர் ஆச்சரியப்பட்டார். ஆமே, அவர் ஒருவராய் எல்லா சர்வத்தையும் வசனத்தால தாங்குகிறார். சர்வத்தையும் என்று சொல்லும் போது இந்த பூமியை மட்டுமல்ல, அண்ட சராசரங்கள், எத்தனை நட்சத்திரங்கள், ட்ரில்லியன் கணக்கில் கேலக்சிஸ் இருக்குது. ஒவ்வொரு கேலக்சிக்குள்ள எத்தனையோ ட்ரில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாங்குவதற்கு ஒரே ஒரு வார்த்தை. நாம் யாரை ஆராதிக்கிறோம்? யார் சமூகத்துல வந்திருக்கிறோம்? எங்க நெருங்கி வர வச்சிருக்கிறார் தெரியுமா? எல் ஷடாய் சர்வ வல்லவரே, எல்லாம் செய்பவரே. நம்பிக்கையோடு கைகளை உயர்த்தி, இல்லாதவைகளை இருக்கின்றதாய் வரவழைப்பவரே, ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர். நம்பிக்கையோடு ஆபிரகாமுக்கு எனக்கும். ரோமர் நாலுல இப்படி ஒரு வார்த்தை இருக்கும் பாருங்க, அது அவனுக்காக மட்டுமல்ல நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நான் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், இந்த வேதம் ஆபிரகாமுக்காக மட்டுமல்ல, ஈசாக்குக்காக மட்டுமல்ல, யாக்கோபுக்காக மட்டுமல்ல, தாவீதுக்காக மட்டுமல்ல. எத்தனை பேர் கையில பைபிளை உயர்த்தி சொல்லுவீங்க, இது எனக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். ஏன் தேவன் பரீட்சிக்கிறார்? ஏன் தேவன் சோதனை அனுமதிக்கிறார்? ஒரு சில காரியங்களை நான் வேகமாய் சொல்லி ஜெபிக்கிற. முதலாவது ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தின் ஒன்றாவது வசனத்தை வாசியுங்கள். இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். இந்த ஆபிரகாம் யார் தெரியுமா? தேவனால் அழைக்கப்பட்டவன். இந்த ஆபிரகாம் யார் தெரியுமா? தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவன். இந்த ஆபிரகாம் யார் தெரியுமா? தேவனுடைய சிநேகிதன். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? அந்த அளவுக்கு சோதோம் அழிக்க தான் தேவன் இறங்கினார். ஆனாலும் ஆபிரகாமை விசிட் பண்ணிட்டு போறார். ஏன் ஆபிரகாமை விசிட் பண்ணிட்டு போறார்? ஒரு ரீசன், ஒரு ரீசன், நான் சோதோம் அழிச்சா நாளைக்கு ஆபிரகாம் வந்து நின்று பார்ப்பான். கர்த்தர் பேசின இடத்திலிருந்து சோதோமை பார்த்தான் என்று பைபிள் சொல்லப்பட்டிருக்கிறது. நாளைக்கு பார்க்கும்போது ஆபிரகாம் நிச்சயமா ஃபீல் பண்ணுவார். என்ன ஃபீல் பண்ணுவார்? இவ்வளோ தூரம் வந்துட்டு போயிருக்கிறாரு, ஆனாலும் என்ன பார்க்காம இல்லை. நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, நமக்கு வேண்டப்பட்டவங்க, வெளியூர்ல இருந்து ஆமாம் நம்ம தேடி வந்து நம்ம பக்கத்து வீடு வரை வந்துட்டு நம்மளை பார்க்காம போனா ஃபீல் பண்ணுவோமா, ஃபீல் பண்ண மாட்டோமா? ஆமாம், இவ்வளோ தூரம் வந்துட்டு நான் செய்ய போறது ஆபிரகாமுக்கு மறைப்பேனும். அந்த அளவுக்கு தேவனால் மிகவும் நேசிக்கப்பட்ட ஆபிரகாமை கர்த்தர் சோதித்தார். ஆபிரகாமுக்கு ஒரு பரீட்சை. இந்த பரீட்சை நமக்கு நன்றாய் தெரியும். என்ன? ஈசாக்க பலி செலுத்து. இங்கே ஆபிரகாமுக்கான பரீட்சையும் இருக்கிறது, ஈசாக்குக்கான பரீட்சையும் இருக்கிறது. ஏன் கர்த்தர் இங்கே ஆபிரகாமை சோதிக்கிறார்? ஏன் சோதிக்கிறார் என்று அறிய வேண்டுமானால் அதற்கு முந்தின அதிகாரத்தில் உள்ள சம்பவங்களை பார்க்க வேண்டும். முந்தின அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன சம்பவம் என்றால், ஆபிரகாம் வீட்டில் ஈசாக்கு மட்டும் கிடையாது, இன்னொருவனும் வளருகிறான். அவன் பேர் என்ன? இஸ்மவேல். Is இஸ்மவேல் அந்த வீட்டில் தான் ஆபிரகாமுடைய வித்து அவன். இஸ்மவேல் வளருகிறான். அதே வீட்டில் இப்பொழுது ஈசாக்கும் பிறந்து வளர்கிறான். சாராள் பார்க்குறாங்க, ரெண்டு பேருக்கும் செட் ஆகலைன்னு பார்த்ததும் ஆபிரகாம்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இஸ்மவேலை துரத்தி விட்டுருங்க, இஸ்மவேலை நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, என் பையனுக்கு அவனுக்கு செட் ஆகிறது மாதிரி தெரியல, நீங்கள் துரத்தி விட்டுருங்கன்னு சொல்லும்போது சாராள் ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் ஆபிரகாமுக்கு அப்படி துரத்த முடியாது. ஏன்னா ஆபிரகாம் இஸ்மவேலுடைய தகப்பன் யாரு தான்? ஆபிரகாம். அவன் ஆபிரகாமின் வித்து, அவனுடைய ரத்தம் தான் உள்ள ஓடுது. அப்படியெல்லாம் ஈஸியாக துரத்த முடியாது. ஆனால் இப்போ ஆபிரகாமுக்கு முன்னாடி ஒரு பெரிய கேள்வி வருகிறது. என்ன கேள்வி என்றால், இஸ்மவேலா ஈசாக்கா? ஆபிரகாம் இஸ்மவேலை வெறுத்து துரத்தவில்லை, இஸ்மவேலை பிடிக்காம துரத்தலை, இஸ்மவேல் வேண்டாம் என்றும் துரத்தவில்லை. ஆனால் இஸ்மவேலா ஈசாக்கா என்ற கேள்வி வரும்போது இஸ்மவேல் மேல் வைத்த பாசத்தை விட அவன் ஈசாக்கின் மேல அதிக பாசம் வைத்ததுனால ஈசாக்குக்காக இஸ்மவேலை துரத்தி விட்டான். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். இப்போ ஆபிரகாமுக்கு சோதனை என்னவென்றால், ஈசாக்கா ஆண்டவரா? உபாகமம் பதிமூன்று மூன்று பிற்பகுதியில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தில் கை வச்சுட்டு அந்த வசனத்தை எடுத்து வாசிங்க. உபாகமம் பதிமூன்று மூன்று செகண்ட் ஹாஃப் வாசிங்க. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர், யாரோ ஒருத்தர் சோதிக்கல, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். மீண்டும் மீண்டும் அதுல ஒரு வார்த்தை வருது பாத்தீங்களா? உங்கள் கர்த்தர், ஏ உன்னுடைய தேவன், உங்கள் தேவனாகிய கர்த்தர். எதுக்கு சோதிக்கிறார் தெரியுமா? இவன் ரொம்ப சிரிக்கிறான், கொஞ்சம் அழட்டும் அப்படி பாக்குறதுக்கா? இல்ல, அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் எபேசு சபைக்கு இருந்த குவாலிட்டி இன்னைக்கு இருக்கிற சர்ச்சஸுக்கு இருக்குமானால் துருபதேசம் உள்ளே வராது. காரணம், அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லி கொண்டா கரெக்டா அடையாளம் பார்க்கிற அந்த கிஃப்ட் அவங்களுக்கு இருந்துச்சு. எல்லா எத்தனை பிரயாசம், எத்தனையோ காரியங்களை சகித்த சபை எல்லாம் இருந்து ஆண்டவர் சொன்னார், ஆனாலும் நீ ஆதியில கொண்டிருந்த ஆதியில கொண்டிருந்த அன்பு. நம்ம எல்லாம் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல சர்ச்சில் வந்து நிற்கும் போது அவன் நம்மளால் அழாம ஆராதிக்கவே முடியாது. நாட்கள் போக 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 எல்லா நான் எல்லாரும் இல்லை, நம்மள அநேகர் அப்படி போலீஸ் ஆயிரும். போலீஸ் ஆயிரும்னா யாரு? யாரும் ஒழுங்கா ஆராதிக்கிறா இல்லை. எபேசு சபை அப்படி ஆயிட்டு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் அப்போ அதனால வந்து இருக்கிறதே சரி இன்னைக்கு பிரசங்கம் எப்படின்னு பார்ப்போம். ஆதியில ஆண்டவர் பாருங்க, மனுஷன் வந்து நம்ம நூறுல தொண்ணூத்தொன்பது காரியம் செஞ்சு ஒண்ணு செய்யலைன்னு அந்த ஒண்ணை தூக்கி வச்சிட்டு இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, எரேமியாவை கொண்டு ஜனம் அந்த அளவுக்கு தேவனை விட்டு விலகி போறாங்க. அப்படி இருந்தும் முதல்ல அவர் எதை வெளிப்படுத்துறாருன்னா, உன் இளவயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தையும், அந்த ஒரு நாள் நான் வச்ச அன்பை அவர் காலமெல்லாம் நினைவு கூறுகிறார். இந்த அன்பை எப்படி வர்ணிக்க? தேடி வந்த நேசமே ஆருயிரேசுவே, உம் அன்பில் ஒன்றே உண்மை உண்டென்று கண்டே, விவரிக்க முடியவில்லை, வர்ணிக்க வார்த்தை இல்லை, உம் அன்பை மட்டும் எனவென்று சொல்ல தெரியவில்லை. நீங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவருடைய அன்பை நினைக்கணும். அதுதான் எபேசு எபேசியருக்கு சொல்லும்போது சொல்றார், நீங்க நீங்க வேற எல்லாத்துலயும் எக்ஸ்பர்ட் ஆகுறீங்களோ இல்லையோ, அந்த அறிவு கெட்டாத அன்பை அறிந்து கொள்வதற்கு வல்ல, அதுல நீ வளரணும், அதுல நீ வல்லவனாகணும். ஆமே. காரணம், அந்த நேசிக்கிற இருதயம் தாவீதை விட எவ்வளவோ பெர்ஃபெக்டா எத்தனையோ பேர் இருந்தாங்க தெரியுமா. ஆனாலும் நம்ம எல்லாம் வீட்டில் ஒரு கீழே கீ செயின் போடணும்னா யாருக்கு பேரை கீ செயினா போடுவோம்? ஆமே, ஜீசஸ்ன்னு போடுவோம். ஆனா அவர் கையில இருக்கிற கீழே யாருடைய நேம் வச்சிருக்கிறார் தெரியுமா? தாவீதின். அவர் இந்த பூமியில வந்தபோது ஒரு பிறவி குருடன் உட்கார்ந்து இருக்கிறான். இயேசுவை நிக்க வைக்கிறதுக்கு என்ன வழி? என்ன சொன்ன அவர் நிப்பார்? தாவீதின் குமாரன் நின்றார். எந்த அளவுக்கு இருதயத்துக்கு தாவீது நெருக்கமா இருக்க காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான், என் பெலனாகிய கர்த்தாவே உம்மையில் அன்பு கூறுகிறேன். அதனாலதான் நூத்தி பத்தொன்பதுல ஒரு வார்த்தையை வச்சு கிளைம் பண்ணுவார். அந்த வார்த்தையை வச்சு என்னைக்கு ஆண்டவர் நான் கிளைம் பண்ண போறேன்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் அப்படி சொல்றதுக்கான தைரியம் வரவே இல்லை. என்ன தெரியுமா? உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்களுக்கு வழங்கும் நியாயத்தின்படி உமது அடியேனை நோக்கி பாரும். என்னங்க, உங்களை நேசிக்கிறவங்களுக்கு நீங்க என்ன ஆண்டவர் செய்வீங்க, அதை எனக்கு செய்யுங்கிறார். ஆமென். எந்த அளவுக்கு அந்த நேசத்துல அவன் நம்ம எல்லாம் கூட்டி கேட்போம், ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஜெபம் பண்ணி சொல்லி கொடுத்தார்ல, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிப்பது போல நம்ம எல்லாம் எக்ஸ்ட்ரா ஆண்டவரை நாங்க மன்னிக்க மறந்தாலும். ஆமென். தாவீது சொல்ல, உங்களை நாமத்தை நேசிக்கிறவங்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க ஆண்டவரே, அதை எனக்கு செஞ்சா போதும், வேற என்ன எக்ஸ்ட்ரா கேட்கலங்கிறார்.
என்ன நேசங்க! ஏன்னா கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. டெய்லி பார்க்கணும், நினைச்சு பார்க்கணும், திரும்பி பார்க்கணும். கடந்து வந்த பாதைகள், தேவன் நடத்தி வந்த பாதைகள், இதெல்லாம் நினைச்சு பார்த்தா நீங்க இத்தனை கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க, நம்ம மட்டும் இல்ல, கூப்பிடும் காக்கை குஞ்சுக்கு கூட அவர் ஆகாரத்தை சவதரித்து கொடுக்கிறாராம், ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கிறாராம். ஒரு காக்கை குஞ்சு கூப்பிட்டால் அதற்கான ஆகாரத்தை அவர் ரெடி பண்ணி கொடுக்கிறாருன்னு பைபிள் சொல்லுது. ஆனா இவ்வளவு இத்தனை ஜீவன்கள், இத்தனை ஜனங்கள், ஆமென், கர்த்தரை நோக்கி பார்த்திருக்கும் போது நீங்க கொஞ்சம் தியானிச்சா தெரியும், நம்மையே அவர் பார்த்துட்டு இருக்கிறது மாதிரி இருக்கும். எனக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார், என்னையே பார்த்துட்டு இருக்கிறார். தாவீது அதான் சொல்ற, உம்முடைய ஆவிக்கு மறைவாய் நான். ஆண்டவர் இவ்வளவே இருக்கிறாங்க, கொஞ்ச நேரம் அவங்களையும் பாருங்க ஆண்டவர், என்ன அவர் என்னையே. செம்மையானவனை அவருடைய முகம் எப்படி இருக்குதான்? நோக்கி இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணுதான். நீ இத்தனை கிலோமீட்டர் செருப்பு இல்லாம நடக்கணும், இத்தனை மலைகளை கடக்கணும், இதெல்லாம் கேட்டாரு நம்ம கிட்ட? இல்ல, நீ முழு இருதயத்தோடு அன்பு கூறுகிறியா இல்லையா என்பதை அறிய சோதிக்கிறார். இங்க ஆபிரகாமுக்கு அப்படி ஒரு சோதனை வந்தது. ஆபிரகாம் என்ன நினைச்சிருப்பார் தெரியுமா? என்ன ஆண்டவரே டவுட் ஆண்டவரே, அவன் சோதோம் அழிக்க போறதை கர்த்தர் சொன்னதும் ஆபிரகாம் தன்னை தூசியாக்கினவன், தன்னை சாம்பலாக்கினவன் லோத்துக்காக. ஆனா ஈசாக்க பலி செலுத்துன்னு கேட்கும் போது அதிகாலையில் எழும்பிட்டான். ஏன் ஈசாக்கையும் வெறுத்துட்டாரா? இல்ல, ஈசாக்கு நேசகுமாரன் என்று ஆண்டவரே சொல்றார். ஆபிரகாமை கூப்பிட்டு கேட்கலாமா, என்ன ஆபிரகாமே பிள்ளைய? ஆபிரகாம் சொல்லுவாரு, நான் ஈசாக்குக்காக இஸ்மவேலை இழப்பேன், ஆனா எதுக்காக என்னை அழைத்த ஆண்டவரை நான் விட மாட்டேன். அந்த பரீட்சையில பாஸ் ஆயிட்டார் பாத்தீங்களா? பாஸ் ஆனதுக்கு அப்புறம் ஈசாக்கு மேல ஒரு கீறல் விழ ஆண்டவர் அனுமதித்தாரா? இல்லை. அதுதான் தேவன். தேவன் ஒரு சோதனை அனுமதிக்கிறார் என்றால், ஆமென், பிரமாணங்கள் கொடுக்கும்போது மோசேயை கொண்டு கர்த்தர் ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன தெரியுமா? ஒருவன் அக்கினி கொளுத்தும் போது அந்த அக்கினியினால யாருக்காவது ஏதாவது சேதம் உண்டானால் அந்த அக்கினியை கொளுத்தினவன் அதற்கு உத்தரவாதி என்று. ஆமென். ஒருவன் தீ வைக்கிறான் வீட்டுல, தீ வைக்கும் போது அந்த அவன் வைக்கிற அக்கினி நிமித்தம் பக்கத்து வீட்டுல ஏதாவது சேதம் உண்டாயிட்டுன்னா இந்த அக்கினியை யாரு கொளுத்துனாங்களோ அவங்க தான் அதற்கு உத்தரவாதி. அப்படி என்றால் தேவன் என் வாழ்க்கையில ஒரு பரீட்சை அனுமதிக்கும் போது அதனால் எனக்கு ஒரு சேதம் உண்டானால் சேதம் உண்டாகாது. அப்படியே சேதம் உண்டானாலும் அதனுடைய உத்தரவாதத்தை இந்த பிரமாணத்தை தந்தவர் எடுத்துக்கொள்வார். காரணம் அவர்தான் வார்த்தை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு கீறல் கூட ஈசாக்கு மேல விழல. ஏன்னா ஆபிரகாம் பரீட்சையில பாஸ் ஆயிட்டார்.